மொழியியலில் உருபனை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ ஒலியன், பல ஒலியன்கள் சேர்ந்தது ஒரு உருபன், பல உருபன்கள் சேர்ந்தது ஒரு தொடரியல், சின்டாக்ஸ் அப்படின்னு பேர். இப்போ அதில் தனிநிலை உருபன் இருக்குது. இப்போ தனிநிலை உருபனுங்கிறது வா, போ, கா, ஐ இவையெல்லாம் பொருளை இருக்கக்கூடிய தனித்தனி எழுத்து, அவையெல்லாம் தனிநிலை உருபன் அப்படின்னு பேர். சார்பு உருபன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உருபன் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்குறோம். பல ஒலியன் சேர்ந்து ஒரு உருபன். உருபன் எப்படின்னா,
இதனுடைய முழு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு சம்மந்தமான நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.